வணக்கம், இது உங்க Tamil Trends. சீட்டு கட்டாய் சரியும் அதிமுக, எடப்பாடி மீட்டிங்கில் மும்மூர்த்திகள் ஆப்சென்ட். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் விவகாரம் தொடர்பாக திண்டுக்கல்லில் அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருந்தார். பிற மாவட்டங்களில் இருந்து வேலுமணி, KP Munusamy, OS Manian, C Vijayabaskar உள்ளிட்டோர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் அருகில் இருந்தும் செல்லூர் ராஜு கலந்து கொள்ளவில்லை. கூட்டம் முடிந்த பிறகுதான் அவர் அங்கு வந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களாக சொல்லப்படும் தங்கமணி, CV Shanmugam, Jayakumar உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் பேசியதற்கு பிறகு பல அதிமுக சீனியர்கள் அமைதி காப்பதும் தொண்டர்களை குழப்பமடைய செய்துள்ளது. அமைதியாக இருந்த அதிமுகவில் புயல் வீச தொடங்கி இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல் பல ஆண்டுகளாகவே ஒலித்து வரும் நிலையில் தற்பொழுது அது தீவிரமாக கேட்க தொடங்கி இருக்கிறது. 2026 தேர்தலுக்காக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டு வரும் நிலையில் சில சீனியர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தங்கமணி, செல்லூர் ராஜு, செங்கோட்டையன் ஆகியோர் எடப்பாடி பழனிசாமி மீது கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அதிமுக ஒன்று சேர வேண்டும் என கடிதம் எழுதினார் முன்னாள் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்ட சசிகலா. அதற்கு பிறகு அதிமுகவில் கலகம் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. OPS, TTV Dinakaran ஆகியோர் அதிமுக ஒன்று சேர வேண்டும் என பேச முதன் முறையாக மனம் திறந்து பேசினார் செங்கோட்டையன். அதிமுகவினர் ஒன்று சேர வேண்டும் எனவும் அதற்காக 10 நாள் கெடு விதிப்பதாக கூறினார். இதையடுத்து திண்டுக்கல்லில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி நட்சத்திர விடுதி ஒன்றில் அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். இதில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக Dindigul Srinivasan, Natham Viswanathan, C Vijayabaskar, KP Munusamy, OS Manian, RB Udhayakumar, Velumani உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். கவனிக்கத்தக்க வகையில் மிக அருகில் இருந்த மாவட்டமான மதுரையிலிருந்து செல்லூர் ராஜு மிக தாமதமாகவே கூட்டத்திற்கு வந்தார். ஆனால் அதற்குள் எடப்பாடி பழனிசாமி கிளம்பிவிட்டார். செங்கோட்டையன் விவகாரம் வெளியான உடனேயே இரவிலிருந்து திண்டுக்கல்லில் முன்னாள் அமைச்சர்கள் குவிந்தனர். ஆனால் செல்லூர் ராஜு மிக தாமதமாக வந்தது கவனிக்கத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படும் தங்கமணியும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக தீவிர ஆதரவு தெரிவித்த வந்த முன்னாள் அமைச்சரும் தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் CV Shanmugam, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோரும் எடப்பாடி பழனிசாமியின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கமணி, CV Shanmugam ஆகியோர் சசிகலா ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக சொல்லப்படும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் ஆலோசனை கூட்டத்தை அவர்கள் புறக்கணித்திருப்பது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பல நிர்வாகிகள் சசிகலாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் என யூகங்கள் உலாவி வரும் நிலையில் அதன் காரணமாக தான் எடப்பாடி பழனிசாமியின் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் சொல்கின்றனர். இந்த மாதிரி அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.